அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக சூப்பரான அட்டகாசமான வீடு வந்திருக்குங்க. சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்கள் வடக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம் ஒரு அருமையான ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குது என்றால், அதற்கு முன்பு நம்ம சேனல் RV home builders நம்ம சேனலை லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பெல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் பிடித்திருக்கிறதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால், கன்னங்குறிச்சி மெயின் ரோடு அருகில் ஒரு சரியாக 100 மீட்டரில் ஒரு அற்புதமான வீடு அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து சரியாக 100 மீட்டர் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வடக்கு திசை அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு முன் பார்த்தீங்கன்னா டெலிவிஷன் செம்மையாக கொடுத்துறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு தனி வீடுங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டு தனி வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பெரிய காரணத்தில் தாராளமாக இடம் இருக்குங்க. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி நீட்டாக இருக்குங்க. ஒரு காமன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் கொடுத்துறாங்க. மேலே படி ரூமுக்குங்க. மேலே வீடியோ எடுக்கல, மேலே படி ரூம் மட்டும் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு முன் பார்த்தீங்கன்னா தேக்கு மர கதவு கொடுத்துறாங்க. ஒரு அருமையாக இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலுங்க. ஹால்லாம் பெருசாக கொடுத்துறாங்க. அதான் ஜன்னலாம் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சனுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிரனைட்கள் போட்டு கபோர்டு ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்குங்க. ஒரு சூப்பரான வீடு தாங்க வந்திருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணி ஒரு அட்டாச் வெஸ்டர்ன் லைட் கொடுத்துறாங்க. ஒரு அற்புதமாக இருக்குங்க. இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை அறை வந்துடுதுங்க. டிவி யூனிட் பண்ணி கொடுத்துறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இரண்டாவது பெட்ரூமுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துறாங்க. ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். நல்லா ஜன்னலாம் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு ஒரு அட்டாச் வெஸ்டர்ன் லைட்டு கொடுத்துறாங்க பாருங்கள். ஒரு அருமையான வீடு தாங்க வந்திருக்கு. சேலம் கன்னங்குறிச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக 100 மீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு திசையில் ரெண்டு பெட்ரூமுடன் வீடுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடித்திருந்தால் மேலே நம்பர் கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. குடும்பத்தோட வாங்க, கூட்டு போய் காமிப்பாங்க. உங்களுக்கு வீடு பிடித்திருந்தால் லீகல் செக் பண்ணிக்கங்க. நேரடியாக வீட்டோண்ட பேசி விலையை அனுசரித்து குறைத்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.